உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம செவ்வாய் பகவானுடைய பயிற்சியை பற்றி பார்க்க போகிறோம். இந்த செவ்வாய் பகவானுடைய பயிற்சி ஆகப்பட்டது ஜூன் மாதம் 6ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகி ஜூலை மாதம் 28ஆம் தேதி முடிவடைகிறது. அப்போ இந்த செவ்வாய் பயிற்சியினால சில சாதகமான சூழ்நிலையும், அதே இந்த செவ்வாய் பயிற்சினால சில பாதகமான சூழ்நிலையும் நடக்கவிருக்கிறது. உங்களுக்கு மட்டும் இல்லை, இந்த உலகத்துக்கே அப்படித்தான். நல்லது நடக்கும், கெட்டது நடக்கும். அப்போ இது பாதகமான சூழ்நிலைன்னா வம்பு வழக்கு, கோர்ட்டு பிரச்சனைகள், எதிரிகள், நயவஞ்சகம், ஒருத்தர் நம்பி ஏமாறுறது, இது போக ஜெயில் தண்டனை, ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில் நடக்கக்கூடாத விஷயங்கள், இது எல்லாமே செவ்வாய் பகவானால தான் நடக்கும். இது செவ்வாய் சில சாதகமற்ற சூழ்நிலையில் இருந்தால் கண்டிப்பாக நடக்கும். இதே சாதகமான சூழ்நிலையில் இருந்தால் நல்ல பலனை நம்ம செய்யலாம். அப்போ சாதகமான சூழ்நிலை எது அப்படின்னா, உங்களுடைய ராசியிலிருந்து 3ஆம் இடம், 6ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடம், இது சாதகமான இடங்கள். இதை தவிர மற்ற இடங்களில் இந்த செவ்வாய் பகவான் இருக்கும்போது நல்ல பலனை கொடுக்க மாட்டார். இருந்தாலும் அது இருக்கக்கூடிய ஸ்தானம், அந்த ஸ்தானாதிபதி ஆட்சியோ உச்சமாக இருந்து, இல்லை அந்த ஸ்தானத்தை குரு பகவான் ஏதாவது பார்த்திருந்தால் கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். இப்போ நம்ம ரிஷப ராசிக்கு இந்த பலனை பார்க்குறோம். அப்போ ரிஷப ராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் பகவான் 4ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அப்போ அந்த 4ஆம் இடத்துல அந்த செவ்வாய் பகவான் இருப்பது ரிஷப ராசிக்காரங்களுக்கு அவ்வளவுக்கா திருப்தி இல்லை. ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, அந்த செவ்வாய் பகவான் 4ஆம் இடத்துல இருந்து ரிஷப ராசிக்காரங்களுக்கு வரவேண்டிய சொத்து, பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதில் தான் நீங்கள் முயற்சி பண்ணினாலும் கொஞ்சம் குழப்பங்களும் தடைகளும் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சொத்து வாங்கும்போது கொஞ்சம் நிதானமாக கொஞ்சம் யோசனை பண்ணி அந்த டாக்குமெண்ட் எல்லாமே செக் பண்ணி வாங்கி கொள்வது நல்ல விஷயம். ஒரு வீடு வாங்குறீங்க, கண்டிப்பாக அந்த வீட்டை நல்லபடியாக பார்த்து ஒரு முறைக்கு ரெண்டு முறைக்கு பார்த்து வாங்குங்க, ஒன்றும் தப்பு இல்லை. இது போக பார்த்தீங்கன்னா இதே செவ்வாய் பகவான் ஆப்பட்டது நான்காம் பார்வையாக செவ்வாய் தன்னுடைய சொந்த வீட்டையே பார்க்கிறார். அப்போ செவ்வாய் தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்கும்போது ரிஷப ராசிக்கு அந்த இடமாகப்பட்டது 7ஆம் இடம். அந்த 7ஆம் இடத்தை அந்த செவ்வாய் பகவான் பார்க்கறதுனால கண்டிப்பாக அதுவும் செவ்வாயுடைய வீட்டு செவ்வாயை பார்க்குறாங்க. இதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கணவன் மனைவி இருபாலருக்குள்ள அந்த உறவு முறைகள் பலப்படும். சந்தோஷமா இருப்பீங்க, மன நிம்மதி கிடைக்கும். உங்களை விட்டு போன சந்தோஷங்கள் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். அப்போ வந்து இப்போ இந்த செவ்வாய் அப்படிங்கிறவங்க கொஞ்சம் முரட்டுத்தனமானவங்க, கொஞ்சம் முன்கோபிகள், இது மாதிரிலாம் இருக்கலாம். ஆனால் அந்த செவ்வாயை, அந்த செவ்வாயுடைய வீட்டை அதே செவ்வாய் பகவான் பார்க்கறதுனால ரிஷபராசிக்காரங்களுக்கு அது யோகமாக மாறிடும். அப்போ வந்து இந்த பீரியடில் உங்களுக்கு வந்து அந்த குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும். பார்ட்னர்ஷிப் போட்டு நீங்கள் தொழில் செஞ்சாலும் அதில் நல்ல மாற்றங்கள் உருவாகும், நிறைய லாபங்கள் சம்பாதிக்கலாம், வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ உங்களுக்கு வந்து 12ஆம் வீட்டு அதிபதியும் உங்களுக்கு வந்து இப்போ பலமாயிடுறாரு. இப்போ இதனால் வெளிநாட்டு வாழ்க்கை, வெளிநாட்டில் ஏதாவது வேலைக்கு போகலாம், இல்லை வெளிநாட்டில் சம்பாதிக்கலாம், வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்க, இரும்பு இயந்திரம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்க, சுக்கிர பகவான் அப்படிங்கிறதுனால தானியம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்க, அதை ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறவங்க, விவசாயம் செய்கிறவங்க, இவங்க எல்லாருமே கண்டிப்பாக நல்லா இருப்பாங்க. அது போக இந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது அவங்களுடைய ராசிக்கு அந்த சுக்கிர பகவான் பயிற்சியே வந்துடுறாங்க. அப்போ தன்னுடைய சொந்த வீட்டுக்கு சுக்கிர பகவான் வர்றதுனால மனைவி, அதாவது ரிஷபராசியில் பிறந்தவங்க எல்லாத்துக்குமே மனைவியால் இந்த பீரியட் வந்து பார்க்க போனால் நல்ல யோகத்தை கொடுக்கும், நல்ல மாற்றத்தை கொடுக்கும். இந்த பீரியடில் மனைவி சொல்ல கேட்டு யார் யார் எல்லாம் நடக்கிறீங்களோ அவங்களுக்கு நல்ல பலன் உருவாகும். அப்போ வந்து குடும்ப வாழ்க்கையே நல்லா இருக்கும், குடும்பத்தில் சந்தோஷங்கள் கிடைக்கும். இது போக மனைவி, இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து டிஸ்கஷன் பண்ணுறீங்கன்னா மனைவிக்கு வந்து 60% அவங்களுக்கு ஒரு விஷயம் செய்ய போகிறீங்கன்னா அது பிடிச்சிருக்கணும். உங்களுக்கு 40% தான் பிரச்சனை இல்லை. அப்போ மனைவி சொல்வதை கேட்டு செய்தால் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஒரு வரவு செலவாகட்டும், ஒரு ஃபைனான்ஸ் ஆகட்டும், ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதாகட்டும், வேறு எந்த முடிவாக இருந்தாலும் சரி, உங்கள் மனைவி சொல்கிறதை கேளுங்க, கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க.
இது போக பார்த்தீங்கன்னா அதே ரிஷப ராசியில் கார்த்திகை நட்சத்திரம், சூரிய பகவானுடைய நட்சத்திரம். அப்போ அந்த சூரிய பகவானுடைய நட்சத்திரமாகப்பட்டது சிம்ம ராசியில் இருக்குது. அந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு சூரிய பகவானுடைய நட்சத்திரம். அப்போ அந்த சிம்மத்தில் தான் செவ்வாய் பகவான் இருக்கிறாங்க. அப்போ கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக பூமி வாங்கக்கூடிய அளவுக்கு யோகங்கள் உருவாகும். வீடு வாங்குவீங்க, ஏதாவது சொத்து சுகம் வாங்குவீங்க, இல்லைன்னா அதை தேடி போவீங்க. வாங்குவதற்குண்டான வேலைகள் இப்போ ஸ்டார்ட் ஆயிரும். இது போக பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷ நட்சத்திரம், இது வந்து செவ்வாயுடைய நட்சத்திரம் தான். அப்போ இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அந்த செவ்வாயாகப்பட்டது செவ்வாயுடைய வீட்டையே பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ரூபத்தில் புது தொழில் அமையும். இல்லைன்னா புதுசாக இடம் மாறி போகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். இல்லைன்னா வெளிநாட்டில் போய் நீங்கள் வாழ்வதற்குண்டான வாய்ப்புகள் உருவாகும். இதே வெளிநாட்டில் நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க, ஒரு பிஸ்னஸ் மேனாக இருக்கிறீங்க, ஒரு வேலைக்கு போயிட்டுருக்கிறீங்க, ஒரு வியாபாரம் பண்ணுறீங்க, ஒவ்வொருத்தர் படிச்சுட்டு இருக்கிறீங்க. இவங்க எல்லாத்துக்குமே இந்த பீரியடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான பீரியடு, ஒரு நல்ல பீரியடு. இதன் மூலியமாக கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். என்ன கொஞ்சம் அவசரப்பட்டு எதுலேயுமே செயல்பட வேண்டாம், அவசரப்பட்டு முடிவெடுக்க வேண்டாம். நீங்கள் யாருக்கும் இப்போ இந்த பீரியடில் ஜாமீன் போட வேண்டாம், யாருக்கும் உதவி செய்வதற்கு போக வேண்டாம். ரிஷபராசிக்காரங்களுக்கு முக்கியமாக சொல்லக்கூடிய விஷயம் இதுதான். நிறைய பேருக்கு உதவி செஞ்சு செஞ்சு நீங்கள் நல்லா மாட்டிட்டீங்க. செய்யாத தப்புக்கு தண்டனை, வாங்காத கடனுக்கு வட்டி, இதுதான் இப்போ நீங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க. அதனால் இந்த பீரியடில் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுபோக நிறைய பேர் நிறைய ஜாதகத்தை அனுப்பிச்சிருக்கிறீங்க. எல்லாத்துக்கும் ஜாதகம் பார்த்து சொல்லிட்டு தான் இருக்கிறோம். கண்டிப்பாக நீங்கள் எங்கிட்ட ஜாதகம் அனுப்பிச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நம்மகிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னு ஒரு 15 நாள் ஆகும். கொஞ்சம் பொறுமை காத்து பார்த்துக்கோங்க. நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.